Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான்.
2017ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவராகி பின்னர் திமுக தலைவராகி முதலமைச்சருமான திராவிட மாடல் முதலமைச்சர் MK Stalin கண்டிருக்கும் 8வது வெற்றிதான் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அடைந்துள்ள 40க்கு 40 வெற்றி. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத திமுக தோல்வியில் துவண்டிருந்த நேரம் கட்சிக்கு புத்துயிரூட்டி கட்சியினருக்கு புதுரத்தம் பாய்ச்சி வெற்றியை நோக்கி திமுகவை நகர்த்தினார். தனிப்பட்ட முறையில் அவரை இழிவாக பேசியவர்கள் இன்று வாயடைத்து போயுள்ளார்கள். இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக நின்றபோதும் வென்றார். இப்போது மறைமுக கூட்டணி வைத்து பிரிந்து நிற்கும் போதும் வெல்கிறார். காரணம், அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் தலைமை பண்பும் ஆளுமை திறனுமே காரணம். இதோ இன்னொரு இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலிருந்து அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிலிருந்து விலகியுள்ளது. இவர்கள் அரங்கேற்றும் கள்ள நாடகத்தையும் கபட நாடகத்தையும் அரசியல் களம் அம்பலப்படுத்தியுள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல சமூக சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கு. அதனுடைய விளைவு தான் 40க்கு 40 வெற்றி. உடனே இவங்க ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, கூட்டணிகள் பிரிந்து கிடந்ததால் பெற்ற வெற்றி அப்படின்னு அதற்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. யார் பிரிச்சது? திராவிட முன்னேற்ற கழகமாக நீங்கள் பிரிஞ்சு நில்லுங்கன்னு சொன்னிச்சு. உங்கள் ஈகோல நீங்கள் பிரிஞ்சு நின்னீங்க. ரெண்டாவது செய்தி, நீங்கள் சேர்ந்து நின்ன 2019 சாதிச்சிட்டிங்களா? 2021 சாதிச்சிட்டிங்களா? அப்பெல்லாம் செய்ய முடியாதவங்க இப்போ எப்படி சாதிச்சிருப்பீங்க? ஒருவேளை நீங்கள் சேர்ந்து நின்றிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் வாக்கு சதவீதம் இன்னும் பல மடங்கு உயர்ந்திருக்கும். இதுதான் யதார்த்த நிலை. இந்த நாடாளுமன்ற தேர்தல் மோடி எதிர்ப்புக்கு கிடைத்த வெற்றிங்கிறது ரெண்டாவது வாதம். எதிர்த்தரப்பினுடைய, அதாவது திமுகவினுடைய இந்த வெற்றியை ஜீரணித்துக் கொள்ள முடியாத சக்திகளினுடைய வாதம். அதற்கு வந்து விளவங்கோடு இடைத்தேர்தல் பதில் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விளவங்கோடு மக்கள், சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மக்கள் நாடாளுமன்ற வேட்பாளருக்கு, திமுக கூட்டணியின் நாடாளுமன்ற வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களுக்கு அளித்த வாக்கு ஏறக்குறைய 87,000 வாக்கு. ஆனால் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக இருக்க தாரகை கத்பட் அவர்களுக்கு இடைத்தேர்தலில், சட்டமன்ற இடைத்தேர்தல் அளித்த வாக்கு 91,000 வாக்கு. ஒரே வாக்குப்பதிவு மையம், ஒரே வாக்காளர்கள். ஆனால் 4,000 பேர் சட்டமன்றத்துக்கு கூடுதலாக திமுக கூட்டணியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
அப்போ இதுதான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய எண்ண பிரதிபலிப்பு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த கட்சியை பலியிட்டு பாஜக வளருவதற்கான களத்தை இங்கே அமைத்து கொடுக்கிறார். ஏன்னா ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் முயற்சி பண்ணார், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பிஜேபி தான் ரெண்டாவது இடம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் அவர் வேலையை பார்த்தார். அது உட்கட்சி பிரச்சனை. ஆனாலும் நம்ம அந்த வேட்பாளர் தேர்வை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சென்னையை சேர்ந்த ஒருத்தர் தூத்துக்குடி, தூத்துக்குடியை சேர்ந்தவர் கன்னியாகுமரி, பெரம்பலூரை சேர்ந்தவர் வந்து சிதம்பரம், இப்படி சம்பந்தமில்லாத தொகுதிகளிலிருந்து சம்பந்தமில்லாதவர்களே நீங்கள் ஸ்டார் கேண்டிடேட்ஸு தலைமை நிலைய நிர்வாகிகளை போடுறீங்கன்னா அது வேற, அறிமுகமே இல்லாதவர்களை போட்டு எவ்வளவு ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்படி பெர்ஃபார்ம் பண்ணியும் அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். 7 இடங்கள்ல அவங்களுக்கு வந்து டெபாசிட் போயிருந்தாலும் கூட வாக்கு சதவீத அடிப்படையில் அவங்க ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது இடம்னா ஏதோ வந்து பக்கத்தில் வந்துட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. 47% திமுக கூட்டணி, 23%, 25% இடைவெளி இருக்கு. ஆனால் இப்போ அதை கிளியராக சொல்லணும், நான் ரெண்டாவது இடம் இல்லை, பாஜக தான் ரெண்டாவது இடம் அப்படிங்கிறதை கிளியராக சொல்ல வேண்டிய நெருக்கடி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அதனால தான் விலகிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஓடுங்க, எப்படியும் ரெண்டாவது இடம் வரப்போகிறாங்க. அதாவது 100 மதிப்பு 70 மதிப்பெண் திமுக பெற்று 10 மதிப்பெண் 15 மதிப்பெண் பாமக பெற்றால் அவங்க தானே ரெண்டாவது இடம். அப்போ நான் தான் மம்மி ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லுவதற்கான ஒரு களத்தை பாஜகவுக்கு அவர் உருவாக்கி கொடுக்குறார். இன்னொன்று, CV Shanmugam மீதான ஒரு பயமும் கூட இருக்கலாமோ அப்படின்னு ஏன்னா ஒற்றை தலைமை, நான் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிற கிளைமுக்கு ஒரு ஆபத்து வந்துருங்க, அந்த அச்சத்தின் விளைவாகவும் கூட இருக்கலாம்.
அப்போ ரெண்டு பேரும் அதுலேருந்து விலகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து வேற யாரையோ தோக்கடிக்கணுங்கிறதுக்காக விலகுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதை விடவும் இன்னொருத்தர் ஜெயிக்கணும் என்பதற்காக அவங்க போட்டியிடாமல் விலகுறாங்கங்கிறது. அப்போ இந்த இன்னொருத்தர் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் அது ஒரு கள்ளக்கூட்டுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னம் இருந்து பாஜகவை அதிமுக எதிர்ப்பதாக சொல்வது ஒரு நாடகம்னு நம்ம சொன்னோம். அது ஏறக்குறைய நடைமுறையில் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ அவங்க என்ன, பாஜகவோடு ஒரு கள்ளக்கூட்டு வச்சுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டாங்க. தேமுதிமுகவும் அதிமுகவுமே எதிர்கொண்டதில் அந்த கள்ளக்கூட்டு அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. பெரும்பான்மையாக எல்லா இடத்துலையும் தோத்துட்டாங்க. சில இடங்களில் டெபாசிட்டே காலியாக இருக்குது. அப்போ நம்ம கள்ளக்கூட்டாக இருந்து ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ முழுக்க நடந்ததுக்கப்புறம் முக்காடு எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வெளிப்படையாகவே வந்து பாஜகவை ஆதரிப்போங்கிற முடிவெடுத்து நம்ம திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தேர்தலில் அவங்க வந்து அதிமுக தேமுதிமுக ரெண்டு பேருமே கூட்டணி. இன்னும் சரியாக சொல்லணும்னா வட மாவட்டத்தில் குறிப்பாக விக்கிரவாண்டியில் அதிமுகவுக்கு அதிக ஓட்டு, அவங்களுக்கு அதிக செல்வாக்கு இருக்கிற பகுதி. அதே மாதிரி விஜயகாந்த் கட்சிக்கும் இருந்த பகுதி தான் அது. விஜயகாந்த் அந்த பக்கத்தில் செல்வாக்காக இருந்தார். அப்போ அவங்க ரெண்டு பேருமே குறிப்பாக விக்கிரவாண்டியில் வந்து எலெக்ஷனில் போட்டியிட வேண்டிய ஒரு பிரதானமான கட்சி எதுன்னா அதிமுக தான். அதிமுக தான் அங்கே போட்டியிடணும். அப்போ அதிமுக இந்த இடைத்தேர்தலை அவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அது ஒரு திட்டமிட்டு பாஜகவுக்காக அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. அப்போ என்னன்னா, நாம் வந்து தன்னோட இதை வந்து நிப்பாட்டிட்டோம்னு சொன்னால் நம்ம ஓட்டையெல்லாம் வந்து பாஜகவுக்கு போட வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ண முடியும் என்பதனால தான் இது திட்டமிட்டு செய்கிறாங்க. எப்படி வந்து அப்போ கள்ளக்குட்டா இருந்து செயல்பட்டு அம்பலமானாங்களோ அதுபோல் இங்கே வெளிப்படையாக இருந்து எல்லாரும் ஒரு அணி, திமுக தனி அப்படின்னு வச்சுட்டு திமுகவை எப்படியா தோக்கடிக்கலான்னு வராங்க. இது அவங்க ஒவ்வொரு முறையும் இது மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் 2018 ஆகஸ்ட் 28ஆம் தேதி வந்து தலைவராக பதவியேற்றார் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அன்னைக்கு இதே மாதிரி தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவர் தனியாக வந்து அவருக்கு தலைமை பண்பு கிடையாது, அவரால் ஜெயிக்க முடியாது, அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, அவரை வீழ்த்திடுவோம் வீழ்த்திடுவோம்னு எல்லாரும். அன்னைக்கு தினகரன் பெரிய தலைவராக பேசப்பட்டார். அன்னைக்கு இருந்த இந்த 20 rupees token Tondiarpet இது ஆர்கே நகரில் இடைத்தேர்தலில் அவர் எல்லா கட்சியும் டெபாசிட் இழக்க வச்சிட்டார், அவர் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு அவரை எல்லாரும் தூக்கி பேசுவதும், அதுக்கப்புறம் நடிகர்கள் வந்தது, பல நடிகர் ரஜினி, கமல்ஹாசன் வந்தது, அப்புறம் பாமக, அப்புறம் இந்த சீமானு பல பேர் சுற்றி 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 அவரை ரொம்ப மோசமாக பேசுவதும், வெற்றிடம் வந்துருச்சு, இங்கே யாருமே கிடையாது, அடுத்தது நாங்கள் தான்னு எல்லாரும் சொன்னாங்க. அவர் அப்பவும் ஒரு வார்த்தை யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு எதிராக வந்து சதி பண்ண போது, கூட்டாக இருந்த போது எல்லாரையும் குனிய வச்சு ஓங்கி குத்தி டெபாசிட் காலி பண்ண வச்சாருங்களா. அதே போல் விக்கிரவாண்டி தேர்தலையும் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. எத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தாலும் அன்னைக்கு கூட அவர் வெறும் எதிர்கட்சியாக இருந்தார். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னும் போனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு உறுப்பினர் கூட இல்லாத போதே அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் 39 ஜெயிக்க வச்சார். இன்னைக்கு 3 ஆண்டு இந்த ஆட்சியின் சாதனை இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ஆட்சியின் சாதனைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் கொடுத்த ஒரு மகத்தான அங்கீகாரம், ஒரு நன்றி தெரிவிப்பு தான் இந்த 40 தொகுதி வெற்றி அது. அதன் பின்புலத்தில் அவங்க அந்த விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தலில் இவங்க எத்தனை பேர் அதிமுக, பாமக, இவங்க இன்னும் எத்தனை எத்தனை இன்னும் சீமான் மாதிரி நாம் தமிழர் கட்சி போன்ற அவர்கள் அவங்க ஒரு கணிசமாக ஒரு ஓட்டு வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 5000 10,000 அவங்க இடைத்தேர்தலில் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஓட்டெல்லாம் கூட திமுக வர வேண்டிய ஓட்டு தான். இப்போ நாங்கள் நிற்க முடியாதுன்னு சொல்வதன் மூலமாக ஒரு ஓட்டை கொண்டு போய் ஒரு இடத்துல குவிக்கிறாங்க. இப்போ அந்த இடத்தில் வந்து நாம் தமிழர் மாதிரி குட்டி கட்சிகள் இருக்காங்கல்ல, இந்த குட்டி வஸ்தாதுகள், ஏரியா வஸ்தாதுகள், அவங்களாம் நின்னானா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பிரச்சாரம் திமுகவுக்கு எதிராக பேசும், பாஜகவுக்கு எதிராக பேசும், நான் தான் பாஜகவுக்கு எதிர்ப்பாளர் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது திமுக கூட வேண்டிய ஓட்டை தான் அவங்களும் பிரிக்கிறதுக்கு தான். இன்னொரு புறத்தில் பாஜக எதிர்ப்பின் பேரில் பாஜக ஆதரவு செய்கிற நாம் தமிழர் இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா நிற்க போகிறாங்க. என்ன நடந்தது இதுக்கு முன்னால் எல்லா தேர்தலையும் அவர் தலைவர் வந்து தளபதி வந்து தலைவரானதுக்கு பிற்பாடு நாடாளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தலாக ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் எல்லாவற்றிலும் என்ன பண்ணாரோ அதை விட சிறப்பான சம்பவமாக இவங்க மொத்த பேரும் காலி பண்ணுவார்.
பாமக குறிப்பிட்ட ஒரு ஜாதி மக்களின் ஒரு பகுதி வாக்கை மட்டுமே நம்பி அரசியல் செய்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையொட்டி மீண்டும் ஜாதி உணர்ச்சியை தூண்டிவிடும் பாமகவினரின் வேலையை வன்னியர் மக்களே புரிந்திருக்கிறார்கள்.
வன்னியர்களுக்கு வந்து திமுக துரோகம் செஞ்சுட்டுதுன்னு ராமதாஸ் சொல்றார் பார்த்தீங்களா? அப்போ யார் வன்னியர்களுக்கு நன்மை செய்தது? மோடி நன்மை செய்தாரா? அதிமுக நன்மை செய்ததா?
துரோகம் திமுக செய்ய முடியாது. அந்த சமூகத்திலிருந்தே வந்து அவர்கள்தான் வன்னியர்களுக்கு துரோகம் செய்ய முடியும். அப்படி வன்னியர்களுக்கு இத்தனை ஆண்டுகளில் பச்சையான துரோகம் செய்த கட்சின்னு ஏதாவது ஒரு கட்சி சொல்லணும்னா அது பாமகவும் டாக்டர் ராமதாஸ் தான் செஞ்சாங்க. தொடர்ச்சியாக வன்னிய மக்களை முன்னிறுத்தி வன்னிய மக்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துகிறோம்னு சொல்லி அவர்கள் பேரில் வந்து இங்கே ஒவ்வொரு தேர்தல்லையும் தேர்தல் 10 நாள் வரைக்கும் அவ்வளோ சவடாலா இனி அவங்களோட கூட்டு இல்லை இவங்க கூட கூட்டு இல்லைன்னு பயங்கரமாக பேசுறது, வன்னியர்களுக்கு எல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க துரோகம் பண்ணிட்டாங்க, வன்னியர்களுக்கு எதிரான கட்சின்னு எல்லா கட்சியும் பேசுவதும், கடைசி நேரம் தேர்தல் நேரத்தில் யாரை பேசுனாங்களோ எந்த ஐடியாலஜியும் பின்புலம் இல்லாமல் இவர்கள் தேர்தல் கூட்டணிக்கு சடார்னு போறாங்கல்ல, அது எது உங்களை முடிவு பண்ணுது? அப்போ அந்த இடத்தில் ஒட்டுமொத்த வன்னியர்களோட விஷயத்தை துரோகம் பண்ணிட்டு நீங்க உங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை மட்டும் முன்னிறுத்தி தேர்தலில் முடிவு பண்ணி போறீங்க பாத்தீங்களா? அப்போ தொடர்ந்து யார் வன்னியருக்கு துரோகம் செய்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பாமகவில் இருக்கிற டாக்டர் ராமதாஸ் தான் முழுக்க முழுக்க வன்னியர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், வன்னியர்களை நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கிறாருன்னு சொல்ல முடியும். திமுகவையே துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லிருச்சுன்னா அவர் வேற எந்த கட்சியுமே ஆதரிக்க முடியாது. திமுக நன்மை செய்த திமுகவையே துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்றாருன்னா அண்ணா திமுக இவ்வளவு மோசடி பண்ணி எம்ஜிஆர் காலத்திலே அண்ணா திமுக சுட்டு கொண்டுச்சு. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? ஜெயலலிதா இவரை தூக்கி ஜெயிலில் வச்சாங்க. அப்போ என்ன கதர் கதர்னாங்க? இவங்க குடும்பமே போய் ஜெயலலிதா கிட்ட போலையா? காடுவெட்டி குரு ஜெயலலிதா குறித்து என்ன பேச்சு பேசினாரு? அப்போ பாஜக இவ்வளோ பாஜக கூட்டணி வச்சிருக்கிறாரு. கொஞ்சமாவது சமூக நீதியில் 1% டாக்டர் ராமதாஸுக்கு ஈடுபாடு இருக்கும்னு சொன்னா பாஜகவோட கூட்டணி வைப்பாரா? நீங்க சரி பாஜக மதவாத கட்சின்லாம் விட்டுருங்க, அது போன 5 ஆண்டுல இருந்துட்டு முடிச்சுட்டு போகும்போது இடஒதுக்கீடுக்கு, குறிப்பாக வன்னிய சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஆதிக்க ஜாதிக்கு பார்ப்பனர்களுக்கான 10% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றின கட்சி, அதை கூட இருந்த நிறைவேற்றினவர் இவர். அப்ப எந்த வகையிலையும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சியை வந்து பாஜக அதோட சேர்ந்து இடஒதுக்கீட்டுக்கான எல்லா வேலையும் இவர் பார்க்குறாரு. இவர் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இவர் அதிமுகவை விமர்சிப்பதற்கு கூட இவருக்கு வந்து ரைட்ஸ் கிடையாதுங்க. அதிமுக மாதிரி மிக மோசமான வன்னியர் விரோத கட்சி அதிமுக. எம்ஜிஆர் காலத்திலிருந்து வன்னியரை சுட்டு கொண்ட கட்சி. எம்ஜிஆரே பண்ணாருன்னா மற்றவங்களால நினைச்சு பாருங்க, அவ்வளவு மோசமான வன்னியர் விரோத கட்சியான அதிமுகவை விமர்சிப்பதற்கு கூட டாக்டர் ராமதாஸுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா அவ்வளவு மோசமா அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறாருன்னா திமுகவை பற்றி திமுக வன்னியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் செய்திருக்கலாம்னு சொல்ற ரைட்ஸ் கூட ராமதாஸுக்கு கிடையாதுங்கிறது தான் நியாயம். ஏன்னா அதிமுகவை விடவும் வன்னியர்களுக்கு மிக மோசமான துரோகத்தை செய்தவர் டாக்டர் ராமதாஸுங்கிறத நம்ம பார்த்தா இருக்கிறோம்.
2016ஆம் ஆண்டு முதலே அதிமுக பாஜகவின் நிழலில்தான் வாழ்கிறது. அதற்கு பல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக மறைமுக கூட்டணி மொத்தமும் தோல்வியடைந்துள்ள நிலையில் அதை சமன் செய்ய விக்கிரவாண்டியை பாமகவுக்கு விட்டு கொடுக்கிறது அதிமுக.
இல்லை, அதிமுக அப்படிங்கிறது வந்து ஒரு image centric, leader centric party. இன்னைக்கு வந்து லீடர்ஷிப்பில் இருக்கக்கூடிய வெற்றிடம், அதாவது இல்லாத வெற்றிடத்தை திமுக மீது ஏற்றி ஏற்றி பேசியவர்கள் யாரும் பேரியக்கத்தின் அஸ்தமனம்லாம் எழுதின பல பேர் வந்து இன்னைக்கு ஒரு இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் எலக்ட்ரோலா பெஸ்ட் பெர்ஃபார்மராக பல காலம் இருந்த ஒரு கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. குறிப்பாக தென் சென்னையில் அவர்களுக்கு டெபாசிட் போகுது. ஏற்கனவே அங்கே இருந்த எம்பி ஜெயக்குமார் அவர்களுடைய பையன், இதையெல்லாம் தாண்டி அவர் டெபாசிட் இழக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து ஒரு ஆபத்தின் அறிகுறி அந்த கட்சிக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானா அதிமுகவினுடைய இருப்பும் இல்லாமையும் வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குங்கிறது. அந்த ஓட்டு யாருக்கு போக போகுதுன்னு தான். அதிமுகவுக்கு ரெண்டு வகையான ஓட்டு. ஒன்று, திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய ஒரு தரப்பு, திமுகவை பிடிக்காத ஒரு தரப்பு. இன்னொன்று, திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் வேறு வழி இல்லாமல் அதிமுகவை ஆதரித்த ஒரு தரப்பு. இன்னைக்கு திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படின்னு வழி இல்லாமல் அதிமுகவை ஆதரித்த தரப்பு பாஜகவை நோக்கி நகர்கிறார்கள். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் திராவிடத்தை ஆதரிப்பதற்காக திமுக மீது கடுப்பு இருந்துச்சு, ஆனாலும் நான் திராவிடத்தை ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஏடிஎம்கேக்கு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் இன்னைக்கு திராவிட சித்தாந்தத்தை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக திமுகவை நோக்கி நகர்றாங்க. இன்னைக்கு திமுக பெற்ற வாக்கு சதவீதம்ங்கிறது அதையும் சேர்த்து தான் அப்படிங்கிற அடிப்படை ஒன்று இருக்கு. இன்னொன்று, இந்த தேர்தலில் வந்து பாஜக பெற்ற வெற்றி அப்படிங்கிறது மோடி என்கிற முகத்தை வைத்து பெற்ற வெற்றி, கிடைச்ச 1-2 ஓட்டம். இங்கே அந்த மாதிரி ஃபேஸ் யாருமே இங்கே கிடையாது. அப்போ சட்டமன்றத்தில் இவங்க நின்று பார்த்தாங்கன்னா அது இன்னும் சரியும். பர்ஃபெக்ட் உதாரணம், 2019 அவர்கள் பெற்ற வாக்கை விட 2021 பெற்ற வாக்கு மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திச்சது. அப்படிங்கிறதுனால 2021 இங்கே எந்த ஃபேஸை அவங்க முன்னிறுத்துவாங்க? இப்போ எந்த ஃபேஸை முன்னிறுத்தணும் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுடைய வாக்கு வங்கி இல்லாமல் போயிடும். ஏன்னா இது கட்சிக்கான ஓட்டு கிடையாது, அது இந்த முகத்துக்கான ஓட்டு தான். அப்படிங்கும் பொழுது அது ஒன்றும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இல்லைன்னு நினைக்கிறேன். திமுக வலுவடைந்திருக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் மகிழ்ச்சி கொள்ளத்தக்க செய்தி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை முன்னாள் முதல்வர்கள் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா என பெரிய தலைவர்களோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார்.
தேர்தல் கமிஷனோட நடவடிக்கை ரொம்ப மோசமாக இருக்குது, ஒரு சார்பாக இருக்குது. அதனால் இதில் போட்டியிடுறத வேஸ்ட்டு. நான் இப்போ போன முறை வந்து திருவாரூர் தேர்தல் இடைத்தேர்தல் நடக்கும்போது கூட நான் சொன்னேன், இங்கே இது நடந்த போது கூட நான் என்ன சொன்னேன், இந்த தேர்தல் திமுக புறக்கணிக்கணும், இது நீதியற்ற, இதில் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு தேர்தல் ஆணையமும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ எடப்பாடி என்ன காரணம் சொல்லுங்க? அப்போ தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்படலை, ஒழுங்காக செயல்படலைன்னு சொல்றீங்களா? சொல்லுங்க. ஒன்றிய அரசோட செயல்பாடு சரியில்லையா? சொல்லுங்க. அப்போ நீங்கள் ஏதாவது தேர்தலை புறக்கணிப்பதற்கு திமுகவுக்கு ஆதரவாக பாஜக அரசு செயல்படுகிறது, திமுகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது, அதனால இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள மாட்டோம்னு சொல்றதுக்கான தைரியமாவது உங்களுக்கு தான். அது பொய் தான். அந்த பொய்யை கூட உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லை. அப்போ நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு ஒரு சரியான காரணத்தை சொல்லணும். அப்ப என்ன காரணம்னா, நீங்க பாஜகவுக்கு விசுவாசமாக இருந்து பாஜக வேட்பாளர் வந்து பாஜக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறணும் என்பதற்காக, திமுக வேட்பாளர் தோக்கணும் என்பதற்காக உங்க கள்ளக்கூட்டின் பகிரங்கத்தனத்துக்காக தான் இந்த வெக்கமில்லாத அதை செய்றீங்க அப்படிங்கிறது தான் காரணம். ஏன்னா நீங்க திருப்பி நின்னீங்கன்னா திருப்பி நம்ம தோத்துருவோம், அவங்களும் தோத்துருவாங்க. இப்போ என்னன்னா இப்போ அந்த இந்த புள்ளி விவரம் கொடுக்குறாங்கல்ல, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு நடத்துறவங்க எல்லாம் இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தி முடிச்சாங்களே, தேர்தல் முடிவுக்கு பிந்தைய ஒரு கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு கொடுத்தாங்க, அதுக்கு பிற்பாடு தேர்தல் முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு வந்து சில அறிவிப்பு, அதுக்கப்புறம் கருத்து கணிப்பு கொடுக்குறாங்கன்னா இந்த பாஜக அண்ணா திமுக இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சிருப்பாங்களாம்மா. இவங்க சொல்றது எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருப்பாங்க. அது ஒரு பச்சையான பொய். பாஜகவும் அண்ணா திமுக ஒன்றா ஜெயிச்சிருந்தாங்கன்னா இவங்களோட ஓட்டு இன்னும் குறைஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க தனியாக இப்போ அதிமுக பெரும்பான்மையான ஓட்டு பல பகுதிகளில் அதிமுக ஆட்களே பாஜக வேலை பார்த்துருக்குறாங்க, பல பகுதியில் வேலை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி எப்படி பகிரங்கமாக இடைத்தேர்தலுக்கு இவர் அறிவிச்சிருக்கிறார் எடப்பாடி, இது பல தொகுதிகளில் கட்சி ஆட்கள் வந்து அதிமுக வேலை பார்க்கல, அதிமுக கூட்டணிக்கு வேலை பார்க்கல, பாஜகவுக்கு தான் வேலை பார்த்தாங்க. பாஜக கூடுதலாக ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணம். இன்னொரு புறத்தில் நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பாளருங்கிற பேரில் சில முஸ்லீம் ஓட்டை வாங்குவதற்கு அதிமுக ஒரு வாய்ப்பாக இருந்தது. முஸ்லீம் ஓட்டு, தலித் மக்கள் ஓட்டு, இன்னும் வேற ஒரு கண்ணோட்டத்தில் அதிமுகவுக்கு பாஜகவோட உறவா இருக்கக்கூடாதுங்கிற கண்ணோட்டம் உள்ளவங்கெல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ பாஜகவும் அந்த பக்கத்தில் அதிமுக ஒன்றா சேர்ந்தாங்கன்னு சொன்னால் இந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இந்த ஓட்டம் இன்னும் பின்னால் தான் போகுங்கிறது தான் உண்மை. அதனால சேர்ந்து தனித்தனியாக இருக்கும்போது அவங்க பார்த்து அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டின் முகம் ஒன்று அதிமுகவுக்கு, அவங்க பாஜகவோட சேர்ந்தாங்கன்னா இந்த ஓட்டு கூட அவங்களுக்கு கிடைக்காதுங்கிற உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சு தான் போன முறை தனியாக நின்னாங்க. இந்த முறை சேர்ந்து நின்னா நம்ம எல்லாம் மொத்தம் வாங்கிடலான்னு பார்க்குறாங்க. சேர்ந்து நின்னா இதை விட கேவலமாக தோப்பாங்கங்கிற உண்மை வந்து விக்கிரவாண்டியில் தெரியதான் போகுது.
அதிமுக ஆட்சியில் அறிமுகமான நீட் தேர்வுக்கு எதிராக முதன் முதலாக போராடியது திமுக. இன்று அத்தனை மாநிலங்களிலும் நீட் நெருப்பு எரிகிறது. காங்கிரஸ் இந்திய அளவில் போராட்டம் அறிவித்துள்ளது. திமுக மாணவரணியோ தமிழ்நாட்டில் போராட்டம் அறிவித்துள்ளது. திமுகவின் பிரதான கோரிக்கையான நீட் ஒழியும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.
இல்லை, அடிப்படையில் இந்த ஆண்டு நீட்டுக்கு எதிராக உருவாகி இருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது முதல் முதல்ல நீட்டில் பிரச்சனைன்னு சொன்ன ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த வகையில் அது நமக்கு இதை வருமுன் உணர்ந்த ஒரு மூமெண்ட்டாக ஒரு மாநிலமாக நமக்கு அது பெருமிதமாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய நீட் எதிர்ப்பும் இந்தியாவினுடைய நீட் எதிர்ப்பும் ஒன்று அல்ல. இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களும் இன்றைக்கி நீட் எதிர்ப்பது அப்படிங்கிறது அந்த நீட் தேர்வில் நடக்கக்கூடிய முறைகேட்டின் காரணமாக எதிர்க்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு மட்டும்தான் நீட் தேர்வே முறைகேடு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிறது. இன்றைக்கி கர்நாடகா அதிலிருந்து கொஞ்சம் மாறி தன்னுடைய பழைய ரிஜிடான நிலையிலிருந்து மாறி மாநில அளவிலான நுழைவுத் தேர்வு வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் வந்து நீட் தேர்வுங்கிற அந்த ஐடியாவையே எதிர்க்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறார். முன்னாடி நீட் தேர்வுங்கிற அந்த ஐடியாவுக்கு எதிராக தமிழ்நாடு மட்டும்தான் பேசிகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு குஜராத், ஒரு கர்நாடகாவும் உத்தரப்பிரதேசத்தினுடைய இன்னைக்கு பெரிய எலக்ட்ரல் பெர்ஃபார்மராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவும் பேசுகிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு கூடுதலான பலம். இது ஒன்று. இன்னொன்று, இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த நீட் தேர்வு முறைகேடு அப்படிங்கிறது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. ஒரு வலுவற்ற அரசு இருக்கிற காரணமாக அது வெளிச்சத்திற்கு வந்துருச்சுன்னு நான் நம்புகிறேன். மாணவர்கள் பெரிய அளவில் அதை பேச தொடங்கின பிறகு, இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் அது குறித்து கருத்து தெரிவிக்க தொடங்கின பிறகு NTA ஒரு விளக்கத்துக்கோட வராங்க. என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தோம். எதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க? லேட் ஆயிடுச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட சென்டரில், அதனால கிரேஸ் மார்க் கொடுத்தோம் அப்படின்னு. அதாவது அரை வினாடி லேட் ஆனால் கூட தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்காத சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு தேர்வு மையத்தில் 1 மணி நேரம், அரை மணி நேரம், இல்லை கால் மணி நேரம் லேட் ஆகுதுன்னா அந்த தேர்வு மையம் க்ளோஸ் பண்ண பிறகு நீங்கள் யாரும் அக்சஸ் பண்ண முடியாது. நீங்கள் அந்த தேர்வு மையத்திலேயே அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ நேர நீட்டிப்பு செய்திருக்கலாம். அதை தான் செஞ்சுருக்கலாமே தவிர நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுக்கறதுங்கிறது அடிப்படை நியாயமற்றது. இந்த விளக்கத்தோடு வந்தாங்களா? உடனே நீதிமன்றத்துக்கு போன பிறகு நாங்கள் வந்து கிரேஸ் மார்க்கை ரத்து பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போது கிரேஸ் மார்க் நியாயம்ங்கிற உணர்வு என்டிஏவுக்கு இருந்துருந்துச்சுன்னா, இந்த கிரேஸ் மார்க்கில் முறைகேடு இல்லைங்கிற உணர்வு என்டிஏவுக்கு இருந்துருந்துச்சுன்னா ரத்து பண்ணுறோங்கிற ஒரு சொல்யூஷனுக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அப்போ அதில் முறைகேடு இருக்குது, அது நியாயமற்றதுங்கிற உணர்வு அம்பலப்பட்டு விடுங்கிற அச்சத்தில் தான் நாங்கள் அந்த கிரேஸ் மார்க்கை ரத்து பண்ணுறோங்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து கிரேஸ் மார்க் வட இந்திய மாணவர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணதில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது, பல கேள்வி வந்து தப்பு தப்பாக டிரான்ஸ்லேட் ஆயிருந்துச்சு அப்படின்னு நாம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்முடைய மாணவர்கள் வழக்கு போட்டாங்க 2018ன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கில் நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுங்கன்னு தேர்வு முகமைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. அந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த உத்தரவை ரத்து செய்த அமைப்பு இந்த தேர்வு முகமை. அப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்து நீங்களே தப்பு பண்ணாலும், இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பரில் தப்பு இருக்குங்கிறது அந்த என்டிஏவினுடைய தப்பு, ஆனால் ஒரு சென்டரில் டிலே ஆகிறதுங்கிறது அந்த சென்டருடைய தப்பு தான். ஒரு சென்டருடைய தப்புக்கு கிரேஸ் மார்க் கொடுக்க முன் வந்த நீங்கள் எந்த உத்தரவும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவங்களா அஃபிடவிட் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து உங்கள் தவறுக்கு பரிகாரம் தேடுது, உங்கள் தவறுக்கு நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க முடியாதுங்கிறீங்க. அப்போ தமிழ்நாடுனா உங்களுக்கு எவ்வளோ வெறுப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இண்டிகேஷன். இது எல்லாவற்றை விடையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது அளவுக்கு நெருக்கடியான ஒரு தேர்வை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு மாணவி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவி தன்னுடைய மெடிக்கல் கண்டிஷனுக்காக டயாப்பர் அணிந்து வெளில சொன்னால் வெக்கக்கேடு, இந்த மாதிரியெல்லாம் மனிதாபிமானமற்ற ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னே தெரியாத அளவிற்கு இருக்கும். ஒரு மாணவி மெடிக்கல் கண்டிஷனுக்காக, நான் சொல்கிறது ஒரு இயல்பான இதெல்லாம் கிடையாது, ஒரு எக்ஸ்ட்ரீம் மெடிக்கல் கண்டிஷனில் டயாப்பர் அணிந்து தேர்வு எழுதணும்னு கேட்குறாங்க. அந்த அமைப்பு மறுக்கிறது. அதனுடைய விளைவாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த பொண்ணு வழக்கு தொடர்ந்து டயாப்பர் அணிந்து தேர்வு எழுதுவதற்கான உரிமையை பெறுகிறார். அதாவது ஒரு தேர்வுக்கு டயாப்பர் அணிந்து எழுதுவதற்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற வேண்டிய அவலம் இந்த நாட்டில், உலகத்தில் ஏதாவது ஒரு தேர்வுக்கு சொல்லுங்க, அவ்வளவு நெருக்கடி மிகுந்த தேர்வு இந்த தேர்வு. அந்த பொண்ணுக்கு கோர்ட்டு கதவை தட்டுற அளவுக்கு ப்ரிவிலேஜ் இருந்துச்சு, வசதி இருந்துச்சு, வாய்ப்பு இருந்துச்சு, தட்டி அந்த நீதியை பெற்றுட்டாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க, ஏழை வீட்டு பிள்ளைங்க, நடுத்தர சமூகத்தை குடும்பத்தை சேர்ந்த வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு நமக்கு தெரியாது. அப்போ நான் எதுக்கு இதில் சொல்கிறேன்னா, இவ்வளவு நெருக்கடியான ஒரு தேர்வில் மற்ற இடங்களில் நீங்கள் கேள்வித்தாள் கசியுதுன்னா கூட ஏதோ நாங்கள் அது அந்த தேர்வினுடைய நெருக்கடி சூழல்லாம் பொறுத்து நம்ம பேசலாம். ஆனால் இவ்வளவு ஹைலி செக்யூர்டு, ஹைலி டென்ஷன் நிறைந்த ஒரு தேர்வில் கேள்வித்தாள் கசியுதுங்கிறத என்டிஏ சாதாரணமாக கடந்து போகிறாங்க, விசாரணையே நடத்தாமல். அப்போ யாரையோ காப்பாற்ற முயன்றிருக்கிறாங்கிறது. ரெண்டாவது விஷயம், 13ஆம் தேதி அமைச்சர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கல்வி அமைச்சர், மோடியினுடைய கல்வி அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, தர்மேந்திர பிரதான். இது பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படின்னுட்டு. 13ஆம் தேதி ஜூன் மாதம் 14, 15 அவர்கள் யாரை நம்பி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பீகாரினுடைய டிஜிபி ஒரு குறிப்பு வெளியிடுறார், நாங்கள் பல பேரை இந்த நீட் முறைகேடு தொடர்பாக கைது செஞ்சிருக்கோம்னுட்டு. அப்போ ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்ட பிறகு 13ஆம் தேதி அரசியல் செய்யாதீங்கன்னு சொன்ன அந்த தர்மேந்திர பிரதான் 16ஆம் தேதி ஆமாம் முறைகேடு நடந்திருக்கு, உண்மைதான், சில இடங்கள்ல அது நடந்திருக்கு, யார் செய்திருந்தாலும் நாங்கள் வந்து அதை விடமாட்டோம் அப்படி. அப்போ முந்தா நாள் அரசியல் செய்யாதீங்கன்னு ஏன் சொன்னீங்க? ஒன்று தெரிஞ்சே மறைச்சிருக்கணும், இல்லை ஒரு அமைச்சர் தெரியாமல் பேசுனது தவறாக இருக்கும். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லியிருக்கணும். இங்கே எடப்பாடி பழனிசாமி வந்து நான் டிவியை பார்த்து தான் சுட்டு கொண்டதை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார்ல, அதற்கு இணையானது வந்து இந்த இது. ஏன்னா உங்கள் அரசு உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு துறையில் நடக்கக்கூடிய ஒரு நாடு தழுவிய பிரச்சனை, ஒரு 25 லட்சம் மாணவர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை, சாதாரணமாக நீங்கள் அரசியலாக்காதீங்கன்ட்டு போனீங்க. அடுத்த மூணாவது நாள் உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு அதை எக்ஸ்போஸ் பண்ண பிறகு நீங்கள் வந்து ஆமாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறீங்க. இப்போ தார்மீகமாக பொறுப்பேற்று பதவி விலகணும்ல குறைந்தபட்சம். இப்போ இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து நாடு தழுவிய போராட்டம் இன்றைக்கி முன்னெடுக்கப்படுதுன்னு நினைக்கிறேன். இந்த முறைகேடுகள் எல்லாம் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைலான முறைகேடுங்கிறதுல தெளிவாக இருக்குது. ஏன்னா 16 அந்த முதல் முதல்ல என்டிஏனுடைய சீனியர் டைரக்டர் சொல்கிற செய்தி, ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரும் அக்கௌண்ட் ஆகுதுன்னு சொல்கிறாரு. அப்போ லீக் ஆயிருக்குன்னா யாரோ அந்த தேர்வு மையத்தில் இருக்க ஒருத்தர் லீக் பண்ணியிருக்க முடியாது, ஹை ப்ரொஃபைலில் இருக்க யாரோ ஒருத்தர் லீக் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, ஒன்ஸ் கேட் க்ளோஸ் ஆனிச்சுன்னா any external agency, external forces access பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சாதாரண ஒருத்தர் செய்த ஊழல் இல்லை, ஒரு மிகப்பெரிய அளவில் ஹை ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் செஞ்ச ஊழல்ங்கிறது தான் அடிப்படை. இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு விழிப்படைந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டினுடைய நீட் தேர்வே மோசடிங்கிற கோரிக்கைக்கு வலு சேர்க்கிற வகையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். அது திமுகவினுடைய தொடர் போராட்டங்களில் ஒரு போராட்டமாக அமையிருக்கிறது. நீட்டை ஒழிக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான போராட்டங்கள் தொடர்.
தமிழ்நாடு முதலமைச்சராக 3 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளுக்கு மேல் செய்திருக்கிறார்.
பெண்கள், குழந்தைகள், ஆண்கள், மாணவர்கள் என சமூகத்தின் அனைத்து தரப்பினரின் அன்பையும் ஆதரவையும் தன் ஆளுமை திறனால் பெற்றுள்ள முதல்வர் நீட்டை ஒழிப்போம் என்ற கோஷத்தின் இறுதிப் பகுதிக்கு வந்திருக்கிறார். ஒன்றியத்தை ஆளும் பாஜக நீட் தேர்வை தூக்கி பிடிக்கும் நிலையில் இந்தியாவின் 4 திசைகளிலும் நீட் ஒழிப்பு கோஷம் எழுகிறது. அநீதியான நீட் தேர்வும் இந்த தேசத்தை விட்டு அகலும் நாள் வெகு தொலைவில் இல்லை.